இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். பெண் மிஷனரி ஒருவரை சீன அரசு சிரச்சேதம் செய்ய ஆணையிட்டது. அதன்படி அதிகாரிகள் அந்த பெண்ணை ஒரு குன்றுக்கு அழைத்துச் சென்றனர். சிரச்சேதம் செய்யப்பட வேண்டிய இடத்திற்கு அவர்கள் வந்து சேர்ந்தனர். அங்கு அந்த பெண் மிஷனரி மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். நன்றாக வாய்விட்டு சிரித்து கொண்டும் இருந்தாள். இது அதிகாரிகளுக்கு அதிர்ச்சியை அளித்தது. ஏன் சிரிக்கிற, இது சிரிக்கக்கூடிய காரியமா என்று கேள்வி கேட்டனர். அப்பொழுது அந்த மிஷனரி இவ்வாறு விளக்கம் தந்தார். இந்த குன்றிலிருந்து என் தலை உருண்டு போகும்போது பார்ப்பதற்கு எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும். ஏனெனில் இந்த இடத்திலிருந்து என் தலை உருண்டு உருண்டு செல்லும் போது நான் என் தேவனின் மகிமைக்குள் சென்று கொண்டிருப்பேன். இதனை நினைத்த எனக்கு பேரானந்தம் ஏற்பட்டு விட்டது. எனவே சிரித்து விட்டேன் என்றாள். நாம் அவள் தலையை வெட்டுவது அவளுக்கு பேரானந்தத்தை தருமானால் அவள் விருப்பப்படி ஏன் அவளை விட வேண்டும் என்று வினவினர் அதிகாரிகள். கடைசியாக பெண் மிஷனரியை சிரச்சேதம் செய்யவில்லை. ஆம், எனக்கு அருமையானவர்களே, குணசாலியான ஸ்திரீயை குறித்து நீதிமொழிகளில் கூறப்பட்ட வார்த்தைகளில் ஒன்று, தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்பதாகும். ஞானம் விளங்க வாயை திறக்கும் போதுதான் நல்ல ஆலோசனைகளும் அதில் பிறக்கும் தயையுள்ள போதகத்தை சொல்லும் போதுதான் அது கேட்கிறவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் அமையும். நாமும் நமது நாவை கட்டுப்படுத்தி ஞானம் விளங்க திறக்கவும் தயையுள்ள போதகத்தை எடுத்துச் சொல்லும்படிக்கு உபயோகிக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளையும் வாதத்தையும் நம்மை விட்டு அகற்றுவோம். ஏற்ற வேளையில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று சாலமோன் கூறுகிறார். நம் தேவன் ஆலோசனை கர்த்தர். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார் நம் அருமை ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நம் வாயின் வார்த்தைகளில் மிகவும் ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். வார்த்தையானது ஜீவனுள்ளது, அதில் வல்லமை உண்டு.
அது ஒருவனுக்கு வாழ்வை கொடுக்கும், அதே சமயம் அழிக்கவும் அதனால் கூடும். வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றன, அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார் நம் ஆண்டவர். நீதிமொழிகள் 13:3 சாலமோன் ராஜா தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான் என்று கூறினார். விசுவாசிகள் ஒவ்வொருவரும் தங்கள் வாயின் வார்த்தைகளை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உங்கள் பிராணனை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ள அவை ஜீவனும் வல்லமையும் உடையதாக இருக்கிறதா அல்லது மரணத்துக்கு உங்களை அழைத்து செல்லுகிறதா என நிதானியுங்கள். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, நாங்கள் ஆண்டவரே எந்த இடத்தில் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச வேண்டும், எப்படி நிதானமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் இந்த தேவநீர் கற்றுக் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நீதிமொழிகள் 31 அதிகாரத்திலே அப்பா அந்த குணசாலியான ஸ்திரீ ஞானம் விளங்க தன் வாயை திறக்கிறது போல ஆண்டவரே நாங்களும் ஞானமாய் செயல்படக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. வேதாகமத்திலே அபிகாயில் ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளிலும் எப்படி ஞானமாய் நடந்து கொண்டாலோ அப்படிப்பட்ட ஞானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.